பஞ்சபூதங்களை அசுத்தமாக்கிடுறோம். அதனால
ஆ, அது அதெல்லாம் பெரிய விஷயம். அதை சொல்றதெல்லாம் உண்மைதான். குடலை அசுத்தம் பண்ற மாதிரி வெளியில உலகத்தை மண்ணு அசுத்தமாக்கி, நீரை அசுத்தமாக்கி, காற்றை அசுத்தமாக்கி, இந்த நெருப்பை மட்டும் அசுத்தமாக்க முடியல. எல்லாத்தையும் அசுத்தமாக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் உண்மைதான். அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம பொருத்தமான உணவு உண்ணலை, நோய் வருவதற்கு இது காரணம். ரெண்டாவது, எப்படி சாப்பிடணும்னு தெரியாமலேயே சாப்பிட்டுட்டு இருக்கோம். வடை சாப்பிடுவது எப்படி என்று இன்னமும் நமக்கு தெரியாது. ஆனாலும் சாப்பிடுவோம்.
உதாரணம் கரெக்டா அப்படின்னு
இப்ப அதானே சாப்பிட்டோம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, வடையில் உள்ள அந்த பருப்பு துணுக்கு இருக்கு பாருங்க. அப்புறம் அதுல எல்லாம் மிளகா இருக்கு, வெங்காயம் இருக்கு, அது இருக்கு, பூண்டு இருக்கு, என்ன என்ன நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு துணுக்கும் வாயில ஊறுகின்ற எச்சில் உமிழ்நீர் இருக்குங்கிற அதனோட கலக்கணும். நல்லா கலந்து உள்ள போச்சுன்னா செரிமானம் ஆகும்.
ஜீரணமாயிடும்.
ஒவ்வொரு துணுக்கும் கலக்காம உள்ள போயிடும். உள்ள போச்சுன்னா அதெல்லாம் செரிமானம் ஆகாது. அதெல்லாம் ஒரு பக்கம் தேங்கி கிருமி கிருமி அசுத்தமாகி கிருமி உற்பத்தியாகி நோய் வரும். அப்ப சாப்பிடுற முறையே நமக்கு இன்னும் தெரியல. ஒண்ணு பொருத்தமான உணவு தெரியணும், ரெண்டாவது சாப்பிடுற முறை தெரியணும், மூன்றாவது
வாய் மூடி சாப்பிட்டாலே கோவம் வரும். அது நல்லா மென்னு சாப்பிடணும் அர்த்தம் அதுக்கு.
அளவு தெரியணும். மூணு தெரியணும். பொருத்தம் தெரியணும், முறை தெரியணும், அளவு தெரியணும். அளவு எப்ப சார் தெரியும்னா உள்ள உள்நோக்கணும். உள்நோக்குன்னா வயிறு சொல்லும் போதும் அப்படின்னு வயிறு சொல்லும். உங்ககிட்ட தான் சொல்லும், உங்க வயிறு உங்ககிட்ட சொல்லும் போதும் நிறுத்தணும். நாம என்ன பண்றோம்? சொல்றதை கேட்கறது.
ஸ்வீட்டாக இருந்தா ஒன்று ஒன்று.
அதாவது ஒரு வேடிக்கை ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு கல்யாண பந்தி நடக்குது. இது மூணாவது பந்தி, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மூணாவது பந்தி நடக்குது. ஒருத்தன் சாப்பிட்டு இருக்கான். ஒரு பரிமாறுறவன் பரிமாறி இந்த ஆளை பார்த்த உடனே, போன பந்தியில் சாப்பிட்டாலையா, இந்த பந்தியில இருந்து உட்கார்ந்து இருக்கிறான் அப்படின்னு கேட்டுட்டான். நீ போன பந்தியில் சாப்பிட்டீங்க? ஆமாண்டா. ஏன்னா அந்த காலம் பொய் சொல்லல, நீயே சொன்ன. ஆமா, போன பந்தியில சாப்பிட்டேன். ஏன் இந்த பந்தியில உட்கார்ந்த? எனக்கு இன்னும் வேணும், வந்து உட்காந்து. அப்படி சொன்ன உடனே இவன் நிறைய வருமானம் சாப்பாடு போடுறான். நான் நல்லா சாப்பிடுறேன். சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த பரிமாறன் என்ன பண்ணான், இவன் வித்தியாசமான ஆளா இருக்கான். ரெண்டு பந்திலையும் சாப்பிட்டு நல்லா சாப்பிடுறான். என்ன ரகசியம் கேட்கணும் அப்படின்னுட்டு அவன் கை கழுவிட்டு வரணும்னா காத்துட்டு இருக்கான். அவன் கை கழுவிட்டு வந்த உடனே கேட்கிறான், நீ எப்படா இப்படி சாப்பிடுற நீ?
முதல் பந்திலையும் சாப்பிட்ற, அடுத்த பந்திலையும் வந்து சாப்பிட்ற, எவ்வளவு சாப்பிட்டு போட்டாலும் சாப்பிட்ற, எப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னா, வேற ஒண்ணும் இல்லையா, இந்த இறைவன் இருக்கிறானே அவன் சில பேருக்கு சில சக்தி அதிகமா கொடுக்குறான். உனக்கு ஞாபக சக்தி அதிகமா கொடுத்துட்டான், எனக்கு ஜீரண சக்தி அதிகமா கொடுத்துட்டான். இதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை.
ம் ம்
எவ்வளவு போட்டாலும் ஜீரணமாகுது. அவனுக்கு ஒரே வியப்பு. அந்த அந்த பரிமாறினாளுக்கு அவன் என்ன பண்ணா, இன்னும் இதுல சோதிக்கணும்ட்டு இருக்கும் எல்லாரும் இருக்க உள்ள போனான். உள்ள போய் ஒரு சொம்பு நிறைய பால் பாயாசம் அதை எடுத்துட்டு வந்து சொல்றான், இப்ப வச்ச பால் பாயாசம் ரொம்ப சுவையாக இருக்குது, சாப்பிடணும். ஓ சாப்பிடணும்னு ரெண்டு பந்தியில சாப்பிட்டாரு. சொம்ப வாங்கலாம், எடுத்து அப்படி அண்ணாந்து வாயை திறந்தா அப்படியே ஊத்துறான், உள்ள போகுது பாயாசம்.
கொண்டு வந்து
அவன் குடிச்சு முடிச்சோன்னு கேட்கிறான், இது எப்படா உள்ள போச்சுன்னு.
இதெல்லாம் நடந்திருக்குமா?
அவளுக்கு விளக்கம் கொடுக்குறான் பாருங்க, வேடிக்கை விளக்கம் கொடுக்கலாம். வேற ஒண்ணும் இல்லை சார். இப்ப நான் ஏகாம்பரநாதர் கோயில் கும்பாபிஷேகம் எப்படி இருக்கும் கூட்டம்?
ஜே ஜேன்னு இருக்கும்.
இடம் கொண்டாது.
எப்படி இருக்கும்? ஜே ஜே இருக்குமா, கே கேன்னு இருக்குமா?
ஜே ஜேன்னு இருக்கும்.
ஜே ஜே கூட்டம், ஒரே கூட்டம். அந்த நேரத்துல பிரதமர் உள்ள வர
ஆமா, தானா வை விட்டான்.
திடீர்னு வராரு அவரு. இப்ப போலீஸ்காரன் என்ன பண்ணுவாங்க?
வழி விட்டுருவாங்க.
தள்ளு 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 தள்ளுவாங்க, கூட்டம் தள்ளும். பிரதமர் உள்ள போறாரு. அது அந்த பாயசம் உள்ள போகின்ற பொழுது ஏற்கனவே சாப்பிட்டதுல உள்ள தள்ளு தள்ளு தள்ளு.
ஆ.
புரியுதா உங்களுக்கு? எதுக்காக சொல்றாங்கன்னா, உள்முகமாக பார்த்தால் நமக்கு எவ்வளவு அளவுன்னு நமக்கு தெரியும். டாக்டர்லாம் போய் கேட்கக்கூடாது, எவ்வளவு சாப்பிடலாம்னு கேட்கக்கூடாது. டாக்டர் சொல்ற அளவுலாம் சரியா வராது. நமக்கு நமக்கு அளவு நம்முடைய வயிறு தான். இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா நோய் வராது. இதுல இந்த மூணுல தப்பு பண்ணுவோம், பண்ணுகிறோம், அதனாலதான் நோய் வருது. ஆமா, அது சில பேர்
அளவுக்கு மீறினால் அமிர்தம் விஷம்.
இது ஒண்ணு. பிணி என்பது அப்படியா, அது பிடிப்பது. நோயினா துன்பம், பிணினா அதுவும் துன்பம் தான். ஆனா உடம்பை பிடித்து கொண்டிருக்கும். என்ன காரணம் கேட்டா, நோய் நம்முடைய கவனக்குறைவால் வருகின்ற நோயினைத்தான் மருத்துவரால் போக்க முடியும். முற்பிறவி விதிவயமாக வருகின்ற நோயை மருத்துவராலும் போக்க முடியாது. எவ்வளவு காலம் அந்த நோய் இருக்க வேண்டுமோ அவ்வளவு காலம் உடம்புல நோய் இருக்கு. நீங்க என்ன மருந்து கொடுத்தாலும் போகாது.
சார் ரொம்ப பெரிய மருத்துவர், அவர் மருந்து கொடுத்தா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா நோய் துன்பம் போயிடும், மருந்து துன்பம் வந்துடும். புரியுதா உங்களுக்கு? பெட்டில என்ன பண்ணுவான், கையும் காலையும் அசைக்காம கிடக்க சொல்லுவான். இதுக்கு நோயே நல்லதாச்சே, கையை காலை அசைக்காம எவ்வளவு நேரம் சார் கிடக்கிறது? அதுதான் பிணி. பிணி என்பது விதி வயத்தால் வருவது. எவ்வளவு காலம் அந்த நோய் பிணி துன்பம் இருக்க வேண்டுமோ அவ்வளவு காலம் இருக்கும். நீங்க வைத்தியம் பண்ணாலும் இருக்கும், போகாது. அதைத்தான் இங்கு சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இன்னொரு பிணியும் இருக்கிறது. பிறவியே பிணி.
பிரிவு
பிறவி என்பதே உயிரை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்று, பிறவி பிணி. அதைத்தான் சொல்கிறார் இங்க. பணிவார் பிணி தீர்த்தருளி. உன்னை யார் பணிகிறார்களோ அவர்களுடைய பிணியினை பிறவியினை நீ தீர்த்து அருளுகின்றாய்.
பிரிவு
திருக்குறள் வேதம் ஒன்பதாவது குறள், ஒன்பதாவது குறள் ஏழு எட்டு நினைக்கிறேன். தனக்கு உவமை இல்லாதா தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலை.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்குது நம்முடைய வேதம். நாம இப்ப என்ன பண்றோம்? மன கஷ்டம் வந்தா மனோதத்துவ டாக்டர் போய் பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். திருக்குறள் சொல்லுகிறது, உனக்கு மன சம்பந்தமான பிரச்சனை வருதா, கவலை வருதா, பயம் வருதா, வேறு பிரச்சனை வருதா, அதெல்லாம் இல்லாத ஒருத்தன் உள்ள உட்கார்ந்து இருக்கிறான், அவன்கிட்ட மனக்கவலை போய்விடும், வேற எந்த வகையிலும் போக முடியாது. அதுபோல இந்த பிறவி பிணி என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, இந்த பிறவி என்ற பிணியை யாராலும் தீர்க்க முடியாது. யாராலும் தீர்க்க முடியும்? பெருமான் ஒருவனால்.
இறைவன்
அதைத்தான் இங்க சொல்லுகிறார். அந்த பெருமான் எப்ப சார் செய்வான்?
நம்
அவன் செய்யக்கூடிய ஆற்றலுடையவன். எல்லாருக்கும் செய்ய வேண்டியதானே, அவன் பாரபட்சம் இல்லாதவன் தானே, எல்லாருக்கும் செய்ய வேண்டியதானே. ஏன் சிலருக்கு செய்யணும் சிலருக்கும் செய்ய மாட்டேங்கிறான்? இது இங்கே பார்த்தோன்னா மாணிக்கவாசகர் வந்த நேரத்துல அந்த சிவனடியார்களுக்கெல்லாம் திருவிழா கொடுத்துட்டான், இவரு கொடுக்க மாட்டான். ஏன்?
இன்னும் பக்குவப்படல.
அப்படி கிடையாது.
உண்மை. ஒரு குளத்துல தாமரை குளம், சூரியன் உதித்தால் சூரிய வெப்பத்துல பூக்கும், தாமரை பூக்கும். ஆனா எல்லாம் பூக்காது, ஒண்ணு மொட்டாவே இருக்கும், ஒண்ணு நேத்து பூத்து இன்னைக்கு காஞ்சி போடும், ஒண்ணுதான் இன்னைக்கு பூக்கும். இப்ப என்ன கருத்து? பக்குவம் வரணும்.
பக்குவமா
பக்குவம் வராமெல்லாம் இறைவன் தன்னுடைய திருவடியில சேர்த்துக் கொள்ள மாட்டான். இப்ப மாணிக்கவாசகர் பக்கம் வந்துருச்சா இல்லையா?
வந்து
வந்துடுச்சு.
வந்துருச்சு. ஏன் சேர்த்துக்கல?
அவர் இந்த திருவாசகத்தை மக்களுக்கு வழங்கணும்.
அதுதான் அதைத்தான் நான் முன்னாலேயே வளர்க்கிறேன். இந்த உடம்பு ஐந்து ஐந்து ஆதாரம் இருக்குது. இந்த ஐந்து ஆதாரங்கள்ல ஏறி அதுக்கு மேல ஏறி போகணும் மேல. இப்ப கண்ணப்ப நாயனார் காளைக்கு மலை மீது ஏறுகிறாருங்க.
அப்படி ஏறுகின்ற பொழுது சேக்கிழார் படிக்கிறார். அதாவது பெருகு தத்துவங்கள் என்றும் சோபானம் ஏறி என்று எழுதுகிறார். முப்பத்தாறு தத்துவங்களாகிய அந்த படிக்கட்டுகளை அப்படியே தாண்டுகிறார்.
கடந்து
காளத்தி மலை மீது ஏறிய பொழுது அப்படி ஒரு அனுபவம் ஏற்படுகிறது அவருக்கு. தத்துவத்தை கடக்கிறார். இப்ப நாமெல்லாம் என்ன பண்றோம்? தத்துவத்தை கடக்கல, சோத்தையே கடக்க முடியல, இப்ப தத்துவத்தை கடக்க இல்ல, அந்த நிலையில இருக்கிறோம்.
தத்துவத்தை
ஆனா இடையில என்ன பண்ணா பல பேர் உள்ள நுழைஞ்சு நம்முடைய கருத்துக்களை குழப்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறோம்.
இதுதான் நடக்குது.
பல்வேறு தியான முறைகள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு வகையான தியானம் இருக்குது. ஒரு நான் ஒரு கூட்டத்துல போய் உட்கார்ந்தேன், அவங்க என்னதான் பண்றாங்கன்னு பாக்குறது. ஏன்னா நான் சைவம் தெரிஞ்சவன், அதனால என்னை ஏமாற்ற முடியாது. அந்த நாலஞ்சு பேர் ஒன்னா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் ஏதோ ஒரு தியானம் பண்ணி இருக்கிறாங்க. ஒரு ஆளு சொல்றாரு, நான் துரியத்துக்கு போயிட்டேங்கிற. இன்னொருத்தர் நான் துரிய அதீதத்துக்கு போயிட்டேங்கிற.
வேதாத்திரி இதுல அது மாதிரி வந்து
நான் பார்த்தா எல்லாம் இங்கதான் உட்காந்து, யாரும் எங்கேயும் போகல, இங்கதான் உட்காந்துருக்காங்க.
குழம்பு கூடாது சார். அவன் சொன்னா அதான் அறிவாளிகள். அவன் ஆயிரம் குழப்புவான்.
வழங்குதா? துரியம் என்றால் இந்த இடம், துரிய அதீதம் என்றால் இதுக்கு மேல உள்ள இடம். இதுக்கெல்லாம் போகணும்னா நான் ஏற்கனவே சொன்ன மூணே மூணு வழிதான். உருவ உடம்பு, அருவுருவ உடம்பு, அருவ உடம்பு.
அருள்.
இதை வச்சுட்டு தான் நீங்க இறைவனுடைய திருவடியை அடைவதற்காகத்தான் இறைவன் இந்த உடம்பை நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த உடம்பை தவிர வேறு ஒரு கருவி கிடையாது. ஆனால் எப்படி பயன்படுத்தும் நுட்பம் தெரியும்.
அந்த அர்த்தத்தினால தான் லிங்கமே ஏற்பட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா. அந்த வகையில பாத்தீங்கன்னா பணிவார் பிணி தீர்த்தருளி, அவனை பணியணும், அவனை சாரணும் இல்லையா, அவனை விரும்பணும், அவனையே விரும்பணும். இதுதான் வழி, வேற வழியெல்லாம் கிடையாது. நீங்க மூக்கு பிடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறது, கண்ணு மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறது, இதெல்லாம் உலக தொடர்பான விஷயங்கள். உயிருக்கு எந்த பலனும் தர. நான் திரும்ப திரும்ப இந்த கருத்தை வலியுறுத்துகிறேன். எந்த தியான முறையும் உங்களுக்கு உடம்புக்கு ஒரு வகை நலனை தரும், ஆனால் உயிருக்கு கொஞ்சம் கூட நலனை தரும். அப்படி உயிர் மணிவாசகரை போல இறைவனை பற்றி கொண்டு உயிர் இந்த ஆதாரங்கள்ல மேலே ஏறி போகணும். போகின்ற பொழுது என்னெல்லாம் ஆகும்னு வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். அவர் சொல்றாரு ஒரு அருமையான பாட்டு திருவருட்பாவில, வானத்தின் மீது மயில் ஆடக் கண்டேன், மயில் குயில் அச்சுதடி அக்கச்சி அப்படின்னு பாடுறாரு. அக்கச்சின்னா அக்கான்னு, அக்காவுக்கு வர மாதிரி பாடுறாரு. என்ன சொல்றாரு? மயில் குயிலாச்சு.
மயில் குயில் ஆயிடுச்சு
மயில் எங்க இருந்தது? வானத்துல இருந்தது. வானத்துல ஆடிட்டு இருந்தது. மயில் என்ன வானப்பறவையா?
தரையில இது.
கேள்வி கேட்கணும் இல்ல, யாரா இருந்தா என்ன சார் கேள்வி கேட்கணும்.
ஆமா.
வள்ளலாரே கேள்வி கேட்கலாம். ஆனா என்ன தெரிஞ்சுக்கணும்? வள்ளலார் என்ன நம்மள மாதிரி ஆனா அவர் ஞானி.
ஞானி.
இப்ப அவர் பாடுவது பொய்யாக இருக்குமா?
தத்துவார்த்தம் வேற சார்.
அப்ப இருக்குல்ல, உள்ள இருக்குல்ல, அது என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
அது தெரிஞ்ச அது உலகத்துக்கு புரியும்.
வானம் என்பது இந்த வானம் அல்ல.
இதாங்க.
இந்த இடத்துல ஆகிரின்னு சொல்றோம்ல, இதுக்கு இன்னொரு பேர் லலாடத்தானம்னு பேர். லலாடம்னு பேர். இந்த இடத்துக்கு தான் வானம் என்று பேர். நம்முடைய உடம்பை பொறுத்தவரைக்கும் இவர் என்ன சொல்றாரு? வானத்தின் மீது மயில் ஆடக்கண்டேங்கிறார்.
மயில் ஆடக்கண்ணு
மயில் என்பது விந்து தத்துவம், விந்து என்பது ஒளி. அப்ப உயிர் இந்த ஐந்து ஆதாரங்கள்ல மேலே ஏறி ஐந்தாவது ஆதாரத்துக்கு இங்க வந்து நின்றுட்டு அதுக்கு பிறகு கீழே இறங்காம இருந்ததுன்னா இங்க எப்படி இருக்கும்?
ஒளி
ஒளிமயமா இருக்கும். அவர் என்ன சொல்றாரு? வானத்தின் மீது ஐ மயில் ஆட கண்டேன்னா என்னுடைய உயிர் ஆகனிக்கு வந்துருச்சுன்னு சொல்றாரு. ஆகினியில விந்து தத்துவம் இல்ல, விந்து ஒளிமயமாக இருந்து ஒளிமயம், அதுதான் அதுக்குரிய குறியீடு தான் மயில் என்று சொல்றார். அவர் இன்னும் அந்த அனுபவத்தில் ஏறுகிறார். ஏறுகின்ற போது மயில் குயில் ஆட்சி அடிங்கிறார். மயில் எப்படி குயிலா மாறும்? இப்ப அது உள்ள ஒரு அர்த்தம் இருக்குது. மயில் விந்து தத்துவம் என்றால் குயில் என்பது நாத தத்துவம். அப்ப என்ன அர்த்தம்? உயிர் இங்க இருக்கின்றது ஒளிமயமா இருக்கும், அதாவது லைட் ஒளிமயமா இருக்கும். இந்த உயிர் இங்க போயிடுச்சுன்னா ஒளிமயமா சவுண்டு ஆக இருக்கும். அதுதான் நாத தத்துவம். நாத தத்துவத்துக்கு போயிட்டுன்னு சொல்றாரு. போனா என்ன சார் ஆகும்? அர்த்தத்துக்கு எல்லாம் கேள்வி கேட்கணும். யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
சரின்னு கேக்குறேன்.
இந்த இடத்துக்கு போனா இந்த இடம் பொன்மயமாக மாறி. வள்ளல் பெருமான் முக்காடு போட்டிருப்பாரு. எதுக்கு?
கா.
தலையை மூடி சிரச
தலை தங்கம் போல ஒளிரும். அந்த ஒளிர்தலை பிறர் பார்த்தால் அதை குறித்து கொள்ள முடியும், பயந்து விடுவார். அதுதான் முக்காடு போட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு முறை என்ன ஆச்சுன்னு எல்லாம் வரலாம், அவருடைய வரலாற்றில் வருகிறது. ஒரு முறை என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவர் வீட்டுல இருக்கிறார், ஏதோ செய்து கொண்டிருக்கிறார், முக்காடு நழுவிடுது. அந்த நேரத்துல சிவாச்சாரியருடைய பொண்ணு ரொம்ப உரிமையோட உள்ள வந்துட்டான். உள்ள வந்தவன் அதை பார்த்துட்டான். அவரு ஜொலிக்குது, பொண்ணு மாதிரி ஜொலிக்குது.
பிரகாசம்.
பயந்து போய் வெளியில ஓடு. அப்புறம் வள்ளல் பெருமான் முக்காடு போட்டு சரி பண்ணிட்டாரு. இதெல்லாம் அந்த அம்மா எழுதுகிற வரலாற்றுல இதை குறிக்கிறார். வள்ளல் பெருமானே எழுதுகிறார், இந்த உடம்பு இந்த தத்துவங்களை நோக்கி இந்த ஆதாரங்களை ஒவ்வொன்றா கடந்து மேல போகின்ற பொழுது இந்த உச்சி தலைக்கு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்?